கோணங்கள் நிகழ்ச்சிக்கு மீண்டும் வரவேற்கிறோம். ஐயா, இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பேரிடர் காலங்களில் இப்போ இந்த மாதிரி சான்றிதழ் தொலைகிறது கூட சூழல் இருக்கும்போது டிஜி லாக்கர் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஜிட்டல் முறையில் நம்மளுடைய சான்றிதழ்லாம் அதில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கவர்மெண்ட்டே நமக்கு கொடுத்துருக்கு. அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்சம் பயனாளர்கள் மூலம் கிட்டத்தட்ட 12 ஆவணங்கள் ஏற்கனவே வந்து அதில் பதிவேற்றப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் டிஜிட்டல் முறையில் கையொப்பமிட்ட ஆவணங்கள் ஆன்லைனில் வந்து பாதுகாக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்புறம் பதிவு பெற்ற எந்த பயனாளரும் வேண்டுகோளுக்கிணங்க அந்த ஆவணங்களை வந்து பரிமாறிக்கலாம். நம்ம யார்கிட்ட வேணால் நம்ம அதை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்
ஆவண பரிமாற்றம் முற்றிலும் பாதுகாப்பான முறையில் தான் நடத்தப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம அதில் பார்க்க முடியுது. போலிகளை தவிர்க்க சான்றுகளின் நம்பகத்தன்மையும் உறுதி செய்யப்படும் அப்படின்னு ஒரு இது சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் வேணால் என்ன வேணால் மாற்றி நம்ம வந்து அப்லோட் பண்ணக்கூடிய சூழல் இருக்கும்போது அதெல்லாம் இருக்காது அப்படிங்கிறதும் அவங்க உறுதி கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கல்வி, பேன் கார்டு, வாக்காளர் அட்டை, அடையாள அட்டை உள்ளிட்ட சான்றுகளையும் பாதுகாக்கலாம் அப்படின்றதும் இந்த தகவலில் பார்க்க முடியுது. இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இதில் இப்போ இருக்கக்கூடிய அப்டேட் என்னன்னு நம்ம பார்த்துருவோம். இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 லட்சம் பயனாளர்கள் மூலமாக 12 லட்சம் ஆவணங்கள் வந்து ஏற்கனவே பதிவேற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அரசு வழங்கக்கூடிய சான்றுகளையும் இணையத்தில் பாதுகாப்பாக வைப்பதற்கான வசதி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? இந்த நம்ம பேன் கார்டு மற்றும் பாஸ்போர்ட் இதெல்லாம் கூட நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்றோம். இப்போ இந்த மாதிரி ஒரு டிஜி லாக்கர் இப்படி நம்ம போன வருஷம் தான் இது வந்து துவங்கி இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ சென்ற ஆண்டு முடிஞ்சது.
அப்படி இதை வந்து நம்ம ஏற்கனவே முழு வீச்சா அதை நம்ம கொடுத்துருந்தோம்னா நிறைய பேரோட நம்ம சான்றிதழ்களை வந்து நம்ம வந்து சேவ் பண்ணியிருக்க முடியும் இல்லையா?
இல்லை, இது என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் சொன்ன மாதிரி இது ஒரு தேசிய அளவிலான ஒரு திட்டம். இது கடந்த ஒரு 6 மாதம் 8 மாதங்களுக்கு முன்பாக இது அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த அறிமுகம் செய்யப்பட்டதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்தாக இது இன்னும் மிகப்பெரிய அளவில் கொண்டு செல்லப்படவில்லை. அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னும் முழுமையாக வந்து சேராமல் இருந்திருக்கலாம், அது ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் அதில் இன்னொரு முக்கியமான ஒரு அம்சம் அதில் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, யாரெல்லாம் இந்த மாதிரி டிஜிலாக்கர் மூலம் சென்று தங்களுடைய சான்றுகளை பதிவு செய்து வைத்திருக்கிறோ அவர்களெல்லாம் எங்கேயும் எந்த ஒரு நகலும் கொண்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. அட்டஸ்டட் காப்பீஸ் வாங்குவாங்க இல்லையா, இப்போ அட்டஸ்டேஷன் அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. அட்டஸ்டேஷன் வேண்டியது இல்லைங்கிறது ஏற்கனவே மைய அரசு அறிவித்து விட்டது, எதுக்குமே அட்டஸ்டேஷன் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு டிஜிலாக்கரில் கொண்டு போய் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்ஸ் கூட எங்கேயுமே கொண்டு போக வேண்டாம், உங்கள் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க, அந்த நம்பர் மட்டும் நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அது முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னா, நம்ம சான்றுகளை நம்ம நேரடியாக பதிவு செய்து விட முடியாது. நம்ம சான்றுகளை உள்ள கொடுத்ததுக்கப்புறம் அந்த சான்றிதழ்கள் சரிபார்க்கப்படும், அது மிக முக்கியமானது. ஆக இப்போ வந்திருக்கிறது எல்லாமே அப்படின்னா, சான்றுகள் சமர்ப்பிக்கப்பட்டு அது சரிபார்க்கப்பட்டு அதுக்கப்புறம் டிஜிலாக்கருக்குள்ளே வந்தால் தான் 12 லட்சம்ங்கிறது. ஒருவேளை இன்னும் பல பேர் சான்றுகளை தந்திருக்கலாம், இன்னும் சரிபார்ப்பு பணி இன்னும் நிறைவடையாமல் இருக்கலாம்.
சரி பார்க்காம இருக்கும்.
ஆனால் இப்போ கூட நம்ம சொல்கிறோம், அது வந்து ரொம்ப ஒண்டர்ஃபுல் ஸ்கீம் அது. அதனால் இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் வந்து மிகப்பெரிய நீங்கள் சொன்ன மாதிரி பெரிய அளவில் பிரபலமாகி வருகிறது அப்படின்னு சொன்னீங்களே, இந்த மாதிரி சர்டிஃபிகேட் தொலைஞ்சு போயிடுச்சுங்கிற மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. அதில் மிக முக்கியமாக மைய அரசு ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்கிறது, அதில் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இது எந்த விதத்திலும் வேறு எந்த ஒரு காரணத்துக்காகவும் யாராலும் பயன்படுத்தப்பட மாட்டாது அப்படிங்கிறது. என்ன, அது ஒரு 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 நம்பர் கொடுத்துறாங்க, அந்த நம்பரை வச்சு நீங்கள் உள்ளவே போகலாம் அப்படிங்கிறது.
ரொம்ப சேஃபான ஒரு விஷயம்.
அதனால் it's beautiful scheme in fact.
நிச்சயமா தொடர்ந்து நம்ம டிஜிலாக்கர் பத்தி பேசலாம். ஒரு நேயர் நம்மளோட இணைந்திருக்காங்க, வெங்கடேஸ்வரி. வணக்கம்மா.
ஹலோ.
வணக்கம்மா, இணைப்புல தான் இருக்கீங்க, உங்க கேள்வி கேட்கலாம்.
ஹலோ, நான் தஞ்சாவூர்லேருந்து பேசுகிறேங்க, ஜெயலக்ஷ்மி.
சொல்லுங்கம்மா.
வணக்கம்.
சொல்லுங்கம்மா.
ஒன்றும் இல்லை, வந்து அரையாண்டு தேர்வு எக்ஸாம் வந்து முதலமைச்சர் வந்து ஜனவரி மாதத்துக்கு தள்ளி போட்ட மாதிரி பிஏ ஸ்டூடெண்ட்டு, அதாவது இப்போ அது அண்ணா யூனிவர்சிட்டி அவங்க வந்து ஜனவரிக்கு தள்ளி போட்டால் நல்லாயிருக்கும்.
ம்.
இதை வந்து முதலமைச்சரே வந்து உத்தரவு போடணும். ஏன்னா எங்களுக்கு வந்து இங்கேருந்து எல்லாம் நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்து இது பண்ணுறதுக்குள்ள எங்களுக்கும் அங்கே கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க லீவெல்லாம் அனௌன்ஸ் பண்ணாலும் மழையிலையும் கிழையிலையும் எங்களுக்கும் சிரமமாக இருக்குது. ரெண்டாவது காலேஜ்லேயும் வந்து ஹாஸ்டலில் எல்லாம் தண்ணி இருக்குது, அது இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியூரில் வந்து வர்றவங்களுக்கு மோஸ்ட்லி காலேஜை பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து லோக்கல் ஸ்டூடெண்ட்டு கிடையாது, மோஸ்ட்லி எல்லாம் வெளியூர்லேருந்து வர்றவங்க தான். அவங்க வந்து வந்து அங்கே லோக்கல் கார்டியன் வீட்டில் தங்கவும் முடியாது, அவங்களுக்குமே ஒரு சிரமத்தில் இன்னைக்கு இருக்கிறாங்க. எங்களுக்கு சாப்பாடு எல்லாமே எங்கள் ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இதாக இருக்குது, பெற்றவங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அதனால அவங்க வந்து முதலமைச்சரே இந்த செமஸ்டர் எக்ஸாமை ஜனவரிக்கு தள்ளி போடணும்னு ஒரு உத்தரவு.
நிச்சயமா அம்மா சொல்ற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து வெளியில ஊர்ல தங்கியிருந்தா இங்க வந்து நம்ம வந்து ரொம்பவே கஷ்டம் தங்குறதுக்கு அப்படின் போது தமிழக முதல்வரே இதுக்கு ஆணை பிறப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை முன் வச்சிருங்க. இது நடக்கக்கூடிய சாத்தியம் எதுவும் உண்டா?
அரசு நினைத்தால் முதல்வர் நினைத்தால் செய்ய முடியாத ஒன்றும் இல்லை. ஆனால் பொதுவாக பள்ளிக்கல்வித்துறை பொறுத்த ஒரே ஆணையின் கீழே அத்தனை பள்ளிகளும் அடங்கிறது, அத்தனை துறை ஒரே துறையாகிறது. பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை அட்டானமஸ் பாடியாக இருக்கிறனால ஒவ்வொரு பல்கலை தனித்தனி துணை வேந்தர் தனித்தனி நிர்வாக அமைப்பு இருக்கிறனால, அதுவும் மாணவர்கள் எல்லாருமே வயது முதிர்ந்த முதிர்ச்சியான மாணவர்களால அரசு அதை பற்றி கவனம் செலுத்துறது இல்லை. அதை அந்த பல்கலைக்கழக நிர்வாகம் முடிவெடுத்துக்குது. ஆனால் இன்னொரு சிக்கல் என்ன, நிறைய தள்ளி தள்ளி போடுகிற போது வருகிற ஆண்டு தேர்தல் ஆண்டாக இருக்கிற காரணத்தினால ஒரு சட்ட சிக்கல் ஒன்று வரும். எப்படினாலும் ஏப்ரல் மேலே அவங்க எலெக்ஷன் நடத்தி ஆக வேண்டிய சட்ட சிக்கல் இருக்குது. இந்த தேர்வு தள்ளி போச்சுன்னா அடுத்த செமஸ்டரும் தள்ளி போகும். அப்போ எலெக்ஷன் காலம் என்பது 2 மாதங்கள் ஒரு திருவிழாமல் நடத்த வேண்டிய சூழல் வரும். ஸோ இதுக்காகத்தான் ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிற ஒரு தவிப்பு அரசுக்கு இருப்பதாக நான் நினைக்கிறேன். ஆனால் அரசு நினைத்தால் பல்கலைக்கழக தேர்வுகளையும் ஜனவரிக்கு தள்ளி போடலாம்.
ஐயா
இதில் ஒரே ஒரு சின்ன சங்கடம் இருக்குது. அது மிகப்பெரிய சங்கடம் இளைஞர்களுக்கு. என்ன அப்படின்னா, இந்த தேர்வுகளை தள்ளி வைக்கலாம், அது வந்து மிக இந்த கோரிக்கையில் நியாயம் எனக்கு புரியுது. என்னென்னா பெற்றோர்களுக்குமே கூட அந்த மன அழுத்தம் இருக்கிறது. ஆனால் என்ன அப்படின்னா, இப்போ சார் சொன்ன மாதிரி அடுத்த செமஸ்டர் தள்ளி போச்சுன்னு வச்சுங்களேன், இந்த graduates passing out this year இருக்காங்கல்ல, மற்ற மாநிலங்களில் வந்துடுவாங்க. இந்த மாநிலத்துக்கு வரல அப்படின்னா வேலைவாய்ப்பு என்று போகிற போது 2016 பாசிங் அவுட் இருக்குல்ல, 15-16 அவங்க ஏற்கனவே பணிக்கு தயாராகி விடுவார்கள். அவர்கள் பணியை முடிச்சு வந்துடுவாங்க. இங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் அவர்கள் பின்தங்கி விடுகிறார்கள். நம்ம வேலை வாய்ப்பில் அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் அந்த தேர்வை தள்ளி வைப்பது அவ்வளோ உசிதம் இல்லை, அவ்வளோ புத்திசாலித்தனம் இல்லை. ஆனால் இப்போ தள்ளி வைப்பதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து விடாது. அதனால் தள்ளி வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுன்னு தோணுது.
நம்ம பிரசாத் கிட்ட கேட்போம். பிரசாத், அதாவது இப்போ பாத்தீங்கன்னா இந்த கல்லூரிகள், அதாவது அண்ணா பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்தி வைக்கக்கூடிய அந்த சூழல் இருக்கா? நீங்க அதிகாரிகளை நிறைய பேர் இந்த களத்துல பார்த்திருப்பீங்க. பார்க்கும்போது அதிகாரிகள் தரப்புல இருந்து ஏதேனும் தகவல்கள் உண்டா?
நிச்சயமா அண்ணா யூனிவர்சிட்டியை பொறுத்தளவில் இந்த ஒத்தி வைக்கப்பட்ட தேர்வுகள் அப்படிங்கிறத தாண்டி அவங்க மறுதேதி அறிவிச்சிருக்காங்க. அதற்கான விவரங்களை வந்து www.annauniv.edu அப்படிங்கிற வெப்சைட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டுமல்ல, வெளியூரில் இருக்காங்க இல்லையா, அதாவது ஹாஸ்டலில் காலி பண்ணிட்டு மழை காரணமாக ஹாஸ்டலில் காலி பண்ணிட்டு வெளியூரில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, எல்லாருமே படித்த மாணவர்கள் தான். அதனால் வந்து அவங்களோட வெப்சைட்டில் போயிட்டு அந்த இணையதள முகவரி மூலியமா எப்போ மறுதேதிக்கான தேர்வுக்கான தேதி அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற விவரத்தை தெரிஞ்சுக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் தாண்டி மாணவர்களுக்கு இந்த சபையில் வந்து வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாணவர்களுக்கு வச்சிருக்கக்கூடிய ஏற்கனவே பதக்கங்களை இழந்துகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த பதக்கம் கடந்த 12 ஆண்டுகளாக சேர்த்து வைத்த பதக்கங்களை எல்லாம் இழந்துட்டாங்க. இவங்களுக்கு கவர்மெண்ட் சைடில் என்ன ஒரு சொல்யூஷன் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ உள்ள கேள்வி. இதை நீங்கள் சிறப்பு விருந்தினர் கூட இதை கேள்வியாக முன்வைக்கலாம். சோனியா.
நிச்சயமா ஐயா, அவர் கேட்ட மாதிரி வந்து அந்த கேள்விக்கு உங்களோட பதில் என்னவா இருக்கு?
அதான் நான் ஏற்கனவே இது பதில் சொல்லியிருந்தேன். நான் இந்த சான்றிதழ்களை பொறுத்தவரை வெறும் சான்றிதழ்களாக கொடுக்கப்படுகிற அட்டையிலையோ பேப்பர்லையோ கொடுக்குற கவர்மெண்ட் அச்சடித்து கொடுத்துடலாம். ஆனால் பதக்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதை இப்படி செய்வாங்க, இதற்கு அறிவிப்பு இல்லை. அது வந்து அவார்டு ரிவார்டாக வருவது. ஒவ்வொருத்தரும் தனித்திறனை நிரூபித்து ஒவ்வொரு தனித்திறன் போட்டிகளில் ஜெயித்து அல்லது எக்ஸாம்ஸில் அதிக மார்க் ஸ்கோர் பண்ணி கோல்டு மெடல் வாங்கினவர்களாக இருப்பாங்க. அவர்களுக்கும் இந்த கல்வி சார்ந்த சான்றிதழ்கள் மாதிரி தான் அரசே அந்த அந்த பல்கலைக்கழகம் வழங்கின பதக்கங்களும் அவையும் திருப்பி தரப்பட வேண்டும் தான்.
நிச்சயமா ஐயா, எங்களோட அரங்கத்துக்கு வந்து இன்னைக்கு இந்த கல்வி தொடர்பா இந்த மாணவர்களுக்கு என்னெல்லாம் ஊக்கம் கொடுத்துருக்கீங்கன்றது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஏன்னா நம்மளோட ஆசிரியர் ஒருத்தவங்க வந்து சுமதி அம்மா நம்மளோட கலந்துட்டு முக்கியமான கருத்தை முன் வச்சாங்க. நம்ம யாருமே தோத்துடல, நம்ம மாணவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல வந்து ஜெயிச்சிருக்காங்க. தன்னம்பிக்கை இருந்தா வந்து கண்டிப்பா வந்து இதை மீண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சாங்க. பிரசாத், உங்களுக்கும் நன்றி. எங்களோட இணைந்து இந்த களத்துல இருந்து தகவல்கள் நீங்க சேகரித்த தகவல்கள் எங்களோட பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஐயா உங்களுக்கும் ரொம்ப நன்றி. எப்படியெல்லாம் சான்றிதழ்கள் வாங்குறது அப்படின்னு எங்களோட பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் நாளை கோணங்கள் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.